முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் 4ஆவது நாளாக எம்.ஏ.சிசியிடம் வாக்குமூலம் வழங்கினார். தனது முன்னாள் மூத்த அதிகாரிகளுக்கு எதிரான ஊழல் வழக்கு விசாரணைக்கு உதவுவதற்காக முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் வாக்குமூலம் வழங்க MACC தலைமையக அலுவலகத்திற்கு வந்ததாக தகவல்கள் வெளியானது. காலை மணி 9:52 மணிக்கு பிற நாடாளுமன்ற உறுப்பினருமான இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் MACC அலுவலகத்திற்கு வருகை புரிந்தார். டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் இன்னும் எத்தனை நாட்களுக்கு MACCயிடம் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்று தெரியவில்லை என MACC வட்டாரம் தெரிவித்தது. முன்னதாக 170 மில்லியன் ரிங்கிட் பணம், 16 கிலோ தங்கக்கட்டி ஆகியவை இஸ்மாயில் ஜப்ரியின் மூத்த அதிகாரியின் வீடுகளில் சோதனையின் போது கண்டெடுக்கப்பட்டதாக MACC இதற்கு முன் குறிப்பிட்டிருந்தது. DAP தேர்தல்: சீனர்களை மட்டுமே முன்னேற்றும் கட்சி, பேராசிரியர் இராமசாமி சாடல். ஜனநாயக செயல் கட்சியின் DAP மத்திய செயலவை தேர்தல் முடிவுகள் வெளிவந்த நிலையில் அக்கட்சியின் முன்னாள் மூத்த உறுப்பினர் மற்றும் பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் இரண்டாம் முதல்வர் பேராசிரியர் பி. ராமசாமி கட்சியை கடுமையாக விமர்சித்துள்ளார். DAP ஒரு பல்லின கட்சி என சொல்லிக் கொண்டாலும் இந்த தேர்தல் அதன் முகமூடியை கிழித்தெறிந்துள்ளது. இது ஒரு சீன கட்சி என்பதையே மீண்டும் நிரூபித்திருக்கிறது. வெற்றி பெற்றவர்கள் பெரும்பாலும் சீனர்களாகவே இருக்கின்றனர். அனைவரையும் பிரதிநிதிக்க வேண்டும் என கூறுகிறார்கள். ஆனால் வளர்ப்பது சீனர்களையே என நம்பிக்கை ஊடகம் அவரை தொடர்பு கொண்டபோது இவ்வாறு கூறினார். ஜார்ஜ் டவுனில் 3 கடைகளில் தீயை அணைக்கும் பணியில் 2 தொண்டூழிய தீயணைப்பு வீரர்கள் காயம். பினாங்கு ஜார்ஜ் டவுன் ஜலான் பத்தானியில் 3 கடைகளில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் முயற்சியில் தொண்டூழிய தீயணைப்பு வீரர் ஒருவர் காயமடைந்தார். நேற்றைய அச்சம்பவத்தில் இன்னொரு வீரருக்கு கால் எலும்பு முறிந்தது. இருவரும் சிகிச்சைக்காக உடனடியாக பினாங்கு பெரிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். தீயில் பாதிக்கப்பட்ட 3 வளாகங்கள் முறையே கரைப்பான் எனப்படும் ஒரு தின்னர் தொழிற்சாலை, ஒரு உலோக வேலைப்பாடு கடை மற்றும் ஒரு திருமண மேலாண்மை நிறுவனமாகும். தீயை அணைக்க சுமார் 1 மணி நேரம் பிடித்ததாக பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை கூறியது. தீயில் 80 விழுக்காடு சேதம் ஏற்பட்ட நிலையில் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. அதில் 33 வயது வங்காளதேச தொழிலாளி நூல் இழையில் உயிர் தப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. DAP மத்திய செயலவை தேர்தலில் கோபிந்த் சிங் முதலிடம், குவான் எங் தலை தப்பியது. திரேசா, RSN ராயர், we. கணபதிராவ் அதிர்ச்சி தோல்வி.
பரபரப்புடன் நடைபெற்ற DAP மத்திய செயலவைக்கான தேர்தலில் இலக்கவியல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ அதிக வாக்குகளுடன் முதலிடம் பெற்றார். டமன்சாரா நாடாளுமன்ற உறுப்பினருமான கோபிந்த் 2785 வாக்குகளை பெற்றார். கட்சியின் அதிகாரமிக்க பொதுச் செயலாளரான அந்தோனி லோக் 2508 வாக்குகளுடன் ஐந்தாவதாக வந்தார். நடப்பு தலைமைத்துவத்தால் ஓரங்கட்டப்படுவதாக கூறப்பட்ட லிம் குவான் எங் கடும் போராட்டத்திற்கு பிறகு 1719 வாக்குகளுடன் 26வது இடத்தை பிடித்து கட்சியில் தமது இருப்பை நிலைநிறுத்தினார். எனினும் அவரின் தங்கையும் நிதித்துறை துணை அமைச்சருமான லிம் ஹூ யிங் அதில் தோல்வியுற்றார். பெரும் அதிர்ச்சியாக மூத்த தலைவர்களில் ஒருவரான திரேசா கோக், ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் RSN ராயர் இருவரும் 30 பேர் கொண்ட மத்திய செயலவைக்கு தேர்வாகாமல் தோல்வி கண்டனர். மத்திய செயலவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏனையோரில் Nga Kor Ming, Hannah Yeoh, Teo Nie Ching, Ram Karpal Singh, Kasthuri Pattu, Steven Sim உள்ளிட்டோர் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். பழைய புதிய முகங்களின் கலவையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 மத்திய செயலவை உறுப்பினர்களும் 2028 வரை 3 ஆண்டுகளுக்கு பதவியில் இருப்பர். பகுதி நேர வேலைவாய்ப்பு மோசடியில் 50,000 ரிங்கிட்டை இழந்த இல்லத்தரசி. திரங்கானு கமாமானைச் சேர்ந்த இல்லத்தரசி ஒருவர் இல்லாத ஒரு வேலைவாய்ப்பை நம்பி 50,000 ரிங்கிட்டுக்கு மேல் மோசம் போயுள்ளார். 47 வயது அம்மாது மார்ச் 3ஆம் தேதி இன்ஸ்டாகிராமில் பார்த்த பகுதி நேர வேலைவாய்ப்பு விளம்பரத்தால் கவரப்பட்டார். பின்னர் வாட்ஸ்அப் மூலமாக பெண் ஒருவர் அறிமுகமாகி வேலை குறித்த மேல் தகவல்கள் பரிமாறப்பட்டன. ஹோட்டல் முன்பதிவுகளுக்கு இணையம் வாயிலாக வெவ்வேறு கட்டணங்களை செலுத்த வேண்டும் என்பதே அந்த பகுதி நேர வேலையாம். சொன்னபடி செய்து முடித்தால் 4 முதல் 10 விழுக்காடு வரை கமிஷன் கிடைக்கும் என இல்லத்தரசியிடம் ஆசை வார்த்தை கூறப்பட்டது. அவரும் அதை அப்படியே நம்பி மார்ச் 5 முதல் 14 வரை 24 தடவையாக மொத்தம் 50,500 ரிங்கிட்டை கொடுக்கப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு மாற்றியுள்ளார். எனினும் சொல்லியபடி கமிஷன் தொகை எதுவும் கைக்கு வரவில்லை. அதன் பிறகே தான் மோசடிக்கு ஆளானதை உணர்ந்து போலீசில் அவர் புகார் செய்தார்.